கொஞ்ச நாள் பார்த்தா அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா. இதுக்கு அப்பா இப்ப வேலைக்கே கொடுங்க தெரியும் தானே அப்பா நிலைமை.
ஆ.
கூடுதலா வீடியோலயே பாப்பீங்களா அடிக்கடி முழு நாளும் அப்பா வீட்டுக்கு வேலைக்கிழமை இருக்கா.
வரப்போற ஆக்களை பொறுத்து தான் நாங்க இந்த தீர்மானம் இருக்குது. என்ன சமத்தி முத்திரை தருவினுமா மாட்டினுமா
இல்ல கூடுதலா அந்த எலெக்ஷன் மாறைக்குள்ள எல்லாருக்கும் செய்யறது தானே.
ஆ.
சரி பாருங்க எப்படி சூப்பரா இருக்கண்டு. பதினோரு bonda அவருக்கு பிரியாவடிய கொடுத்து
சுசியத்தோட கொண்டாடுவோம்.
இருந்தவர் தான் திருப்பியும் வருவார் தெரியும். அவரே நிக்கிறாரு இல்ல எலெக்ஷன்ல.
அது வேறு சொல்லல.
நான் யாரு ஓட்டு போட போறேன்னு சொல்றேனே இல்லதான். அப்படி
தட்டமா தான் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
சாமினி
இன்றைய தினம் நாங்கள் ஒரு நல்ல ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். என்ன
ஓ டீ டைம் ஸ்நாக்ஸ் தான். என்ன இப்போ கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பார்க்க இப்படி வீட்டிலேயே செய்து சாப்பிட்டா ஆரோக்கியமாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும்.
ஆ. ம்.
அதால் அப்படியான சாப்பாடை நாங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி டீயும் டீ ஆத்தி குடிக்க போறீங்களா?
ஓ பாப்போம், செய்துட்டு சாப்பாட்டை பார்த்துட்டு ஆ,
ம் நான் இதை செய்கிறேன். நான் ஆத்தினா குடிப்போம் இல்லையான்னு சொன்னா பார்ப்போம்.
தருவா. அநேகமா பாப்போம் என்ன செய்வோம்னு சொல்லி. அப்ப என்ன சாப்பாடு செய்ய போறீங்க?
bonda உருளைக்கிழங்குல bonda செய்கிறது தெரியுமே, நான் இடைக்கிட செய்வேன் எப்பயாவது இருந்துட்டு.
ம். ஓ ம் நல்லா இருக்கும்.
அந்த அந்த போண்டாவை தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். அது குழந்தை பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லது. நாங்கள் திதிக்கெல்லாம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துலேயே எல்லாம் அந்த அவிச்சு தீத்துருந்தாங்கல்ல உருளைக்கிழங்கு ஒரு மா சாப்பாடு தீத்தோணுமென்று சொல்லி.
ஓ உருளைக்கிழங்கு. ம் ம்
உருளைக்கிழங்கு எல்லா விதத்துலேயுமே நல்லது. எதையும் அளவோட சாப்பிடக்க எந்த உணவும் உடம்புக்கு கேடு இல்லை தானே.
ஆ அந்த அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் ஒண்ணுங்க.
அமிர்தம் கூட நஞ்சு தான்.
ம்.
அளவோட சாப்பிட்டா எங்களுக்கு எதோ எந்த விதத்துலேயும் அது கேடு கேடாக வராது. நாங்கள் அளவோட அன்றைக்கு செய்யவும் போகிறோம்.
எங்க
ஆளுக்கு ஒரு ஒன்று ரெண்டு தான் வரும், அந்த அளவுக்கு தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்துச்சு வாங்கினது.
ஆ. ஓ
இன்றைக்கு புதுசாக போய் மிளகறி வாங்க போகிறீங்களோ?
ஓ இன்னை போய் வாங்க போறோம்.
அப்போ இருக்கிற மிளகறியை இன்றைக்கு எப்படியும் சமைச்சு முடிக்க தானே வேணும். மேலே வைப்பான் அதை காய போட்டு போட்டு.
ஓ
அப்போ அதால் அதை நாங்கள் அப்படி செய்து சாப்பிடுவோம் பண்ணி போட்டு செய்ய போகிறோம்.
ம். ஆ டீ டைம் ஸ்நாக்ஸ் தான். ஆனா என்ன சொல்லுங்க, பத்து மணி அப்படியே செய்ய தொடங்குறோம்.
அது என்ன பிரச்சனைன்னா ரெண்டு பேரும் நித்திர.
ஆ.
எங்களுக்கு இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு சித்திக்கு பிரச்சனை இல்லை. முழிப்பா இருந்தாலும் ரோடு பட்டு கொண்டு திரிவே, மற்றவா முழிப்பண்டா ஒரு ஆள் அது புரிம்பா இருக்கணும் இல்லை.
ம்.
அப்போ அம்மா சமைக்கிறா, நாங்கள் இதை செய்கிறதுக்கு அவன் நித்திரியா கிடக்கிற நேரம் தான் நல்லா.
ஆ. ம். நானும் அப்படியே மத்தியானம் அப்பாவுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு வர்றேங்க மரக்கறியை வேண்டி கொண்டு வருவேன்.
ம் ஏண்டா எங்களுக்கு நாளைக்கு எலெக்ஷன் ஓட்டு போடணும், எத்தனை விஷயம் இருக்கு நாளைக்கு.
ம். ஆ.
நாளைக்கு எதுவுமே சரி வரான்னு நினைக்கிறேன்னு நான் ஒரு டென்ஷனாக இருக்குமில்ல.
எங்க எங்க என்ன நடக்குதுன்னு தெரியும், அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு தெரியும் அந்த மாதிரி.
இல்லை அப்படி நடக்கிறன்ற காரணம் இல்லை, ஓட்டு போடணும், யார் வரி இனம் கொல்லினம் ஒரு ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஆ ஆர்வம்.
அதை சொல்கிறேன் நான்.
இல்ல அதை விட வர்றாக்களை பொறுத்து தானே, அதுக்கு அடுத்தடுத்த நாள் என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ம் எங்களுக்கு எங்களுக்கு எல்லாம் சமுத்தி முத்தி இது வரைக்கும் தரையில தருவினம் இல்லையோண்டு பாரத போகிறது தான் தெரியும்.
சமுத்தி முத்திரை தருவினுமா மாட்டினுமா
இல்ல கூடுதலா அந்த எலெக்ஷன் மாறைக்குள்ள எல்லாருக்கும் செய்யறது தானே.
சம்பளம் எல்லாம் கூட்டிட்டீங்கன்னா சமுத்தி முத்திரை தர மாட்டினவன்.
எத்தனை தடவை போய் பதி பதியண்டு பதிஞ்சும் இது வரைக்கும் இல்லை. பாப்போம் கிடைக்குதோ இல்லையோ தெரியல.
எல்லாரும் அவைய வேண்ட ஆதங்கத்தை யூடியூப்ல வெளிப்படுத்தின.
ஆ
என்ன உங்களை வெட்டிட்டினமே.
வெட்டினதோ இப்போ எங்களுக்கு என்ன ஒரு ஆர்வம்னு சொன்னால், எந்த இந்த ஆள் வரப்போது எங்களுக்கு அரசாங்கத்துக்கு புதுசா எங்களுக்கு என்னென்ன உதவிகள் கிடைக்க போகுதுன்னு சொல்லி. ஏன்னா அரசாங்கத்தால வந்து பொதுவாக உதவி எல்லாருக்கும் கிடைக்கும், அதை எல்லாருமே எதிர்பார்ப்பினோம்.
ஓ
அப்ப நானும் அப்படித்தான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து சமுத்தி புத்தகத்தை திறந்து மூன்று புத்தகம் திறந்தேன்.
மூன்று புத்தகம் பட்டவுள்.
மூன்று புத்தகம் திறக்க சொல்லி ரித்திக்கு காசு போடுறாக்க அது புரிம்பா ஒரு புத்தகம் திறந்து வச்சது சும்மா அஞ்சூறு ஆயிரம்னு சொல்லி எங்கள் டம்பிட்டா போட்டு கொண்டு இருக்கிறாரு.
ஆ ஆ
மற்ற திரிய மாதா புத்திரம் புத்தகமாக ஒரு மூன்று புத்தகம் ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு கட்டி அப்போ சரியான கஷ்டம். இப்பதான் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை, சாப்பாட்டு செலவோட அப்படியே போய்கொண்டு இருக்குது.
ஆ ஆ இப்ப வசதியா அப்புறம் என்ன ஒரு அளவு.
வசதி என்று இல்லை, ஒரு அளவுக்கு ஏன் நடுக இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு அளவுக்கு எங்கண்ட செயற்பாட்டை பார்க்குற அளவுக்கு போதுமா கிடக்குது.
ஆ ம்
அப்போ அப்போக்குள்ள இல்லவே இல்லை காசு. சமுத்தி முத்திரண்டா தெரியும், அங்கே வாங்கொண்டாலும் ரித்திக்கை விட்டுட்டு ஓடு ஓட்டம். அப்படி மூன்று நாலு தரம் ஓடி ஓடி திரிஞ்சும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இல்லை, நீங்கள் வசதி
என்னண்டு வசதி?
வசதி என்றால் சொல்லேல இந்த சனத்தின் கதை வசதி என்றா கொடுக்குறோம் இல்லையாமன்னு சொல்லி கதைக்கணும்.
ஆ ஆஹா
எங்களுக்கு இல்லை, சரி எனக்கு தான் இல்லை, சரி அம்மாக்களோட நான் இருக்கிறேன், அம்மாக்களுக்கு இருக்குத்தானே என்று சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்தா டக்குண்டு அம்மா கண்ணு முத்திரியம் பட்டியாச்சு. இதுக்கு அம்மாக்கும் அப்பாவுக்கும் அறுபது வயதுக்கு மேல.
நான் படிச்சு கொண்டிருக்கிறேன்.
இப்போ இவா படிச்சு கொண்டிருக்கிறா, வேலை இல்லை, இவ ரெய்னிங் தான் போறா. அது அவ அந்த பஸ் காசோடய அது முடிஞ்சிடும் அந்த ரெய்னிங். வந்து பார்த்தா சரி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா கொடுத்துச்சுனோம்.
அதான்
பேருந்து கொஞ்ச நாள் பார்த்தா அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா. இதுக்கு அப்பா இப்போ வேலைக்கே போடுங்க தெரியும் தானே அப்பா நிலைமை.
ஆ
கூடுதலாக வீடியோலயே பார்ப்பீங்களா, அடிக்கடி முழு நாளும் அப்பா வீட்டுல ஆறு ஆறு பாடிக்கொண்டு தான் இருப்பேன்.
ம்
அவருக்கு துப்புரவுக்கு இப்போ இல்லாது இருந்துட்டு எப்பயாவது போனால் சாப்பாட்டு செலவுக்கு போகும்.
ம்
அப்படியே சும்மா அப்படித்தான் அவ தைக்கிறது. அதான் நம்ம வீடியோக்கு மாற இல்லை, கூடுதலாக என்ன தையல் வந்தாலும் அவ எடுக்கிறது கொள்றது அவ அப்படியானதுதான்.
ஓ டப்புன்னு எடுக்கிறது.
என்ன ஒரு அரசாங்கம் வந்து உதவி செய்தால் இப்படியான எங்களை போல ஆங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு உதவியா இருக்கும் அது.
ம் வரப்போற ஆக்களை பொறுத்து தான் நாங்கள் இந்த தீர்மானம் இருக்குது என்ன. அவ அதுதான் நம்ம நாளைக்கு நாங்கள் வீடியோ போடுவோமோ தெரியும், எதிர்பார்ப்போடு இருப்போம்.
அதான் ஒரு எதிர்பார்ப்பு. ஏதோ ஆன்லைன் மேல செய்யாதாமன்ட்டு ஃபேஸ்புக்கில் வந்துச்சு, என்னன்னு தெரியல, பார்ப்போம் பார்த்து செய்வோம்.
ஆஹ் என்னன்னு தெரியல, பார்த்து செய்வோம். அதுக்கு பிறகு எத்தனை நாள் என்ன நடக்குதுன்னு தெரியும். அப்ப நாங்க இன்றைக்கு என்ன செய்யணும்னு சொன்னா பொருட்களை கொஞ்சம் வாங்கி தேக்கி வைக்கணும்.
அதுக்காண்டி தானோ என்ன கடையில் வாங்க வேண்டியெல்லாம் அம்மா ஓரளவுக்கு வாங்கி கொண்டு வந்துட்டா இனி மரக்கறிகள் அப்படின்னு நீங்கள் வாங்குவோம்.
ஓ ம் மரக்கறி அப்படி போய் வாங்கி கொண்டு வரணும். அப்ப அதுக்கு தான் நாங்க போக போறோம்ன்ட்டு ஒரு பத்து மணி அப்படியே சுட தொடங்கிட்டோம். முண்டையான் போண்டாவை எடுத்து போட்டு.
என்ன வீடியோ எடுத்து போட்டு போவோம். என்னடா பின்னே பின்னேரம் கரைச்சல் செய்யல, அது
ம் கரெக்டு. அடுத்து போட்டு போவோம்னுட்டு வழுக்கிட்டு நிக்கிறோம். சரி வாங்கோ.
நிறைய கரைச்சி போட்டோம் நம்ம ஆரம்பத்திலேயே.
இது ரெண்டு நிமிஷம் மட்டும் நிக்காதீங்க, ஏற்கனவே ஒரு நிமிஷம் கதைச்சிட்டீங்க.
இல்லை என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்படியான சந்தர்ப்பத்தினால எங்கள் ஆதங்கங்களை கொட்டி தீர்த்து விடும்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி
ஆஹ் அப்ப அதுங்க எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டீங்க தானே?
ம் சொல்லியாச்சு.
இன்னும் வீடியோ கட்டங்கள் இருக்குது, சொல்ல எதுவும் இருந்தா சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல இனி ஒரே எங்கண்ட இதை சொல்லி கொண்டிருக்க பிடிக்காம போடும், பிடிக்காம போடும் ஆக்களை பார்த்து கொண்டிருக்கும்.
ஏன் இருட்டுது? ம்
என்ன இவன் தங்கண்ட கஷ்டத்தை சொல்லி கொண்டிருக்கணும்ன்ற மாதிரி நாங்கள் எங்கண்ட வீடியோவை தொடங்குவோம்.
ஆ தொடங்குவோம்.
இதை சொட்டா போடுங்க, ஒரு கொஞ்சம் கட்டத்தை வெட்டி போட்டு ஒரு லைட்டா போட்டு விடுங்க.
ஆ லைட்டா என்ன போய் சேர வேண்டிய ஆக்களுக்கு போய் சேர்ந்தா அது ஒரு பிரயோசனம் இல்ல.
ம் அது ஒரு பிரியோசனமா இருக்கும்.
ஆ சரி, அப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். எங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே எங்கள் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் மிச்சத்தை சொல்லுங்க.
ம் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. பாடமாக்கி வச்சிருக்கிறோம். அப்படியே போயம்பு வந்து பேச்சு போட்டிக்கலாம் நான் தான் முதல்ல அதை வர்றேன்.
அது ஆ ஓ போட்டிகள்ல நடக்கிறது என்ன, அதில் நடக்கிறது தெரியும்.
ம் ஓ அதான். ம்
சரி ஓகே, வாங்க போவோம்.
சரி, bonda செய்யறதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்ப்போம். உருளைக்கிழங்கு நாங்கள் ஏற்கனவே அவிச்சு போட்டு உரிச்சு வச்சிருக்கிறோம். பிறகுதான் மசிக்க போறோம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, உள்ளி, ரம்பையில செத்த இதெல்லாம் தாளிச்சு போட போறோம்.
ம்
மற்றது இங்கே பாருங்க, இது என்னம்மா மைதாமா கரைக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ மைதாமா.
மற்றது தூள், பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், உப்பு, இது எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம் ம்
முதல்ல நாங்கள் இந்த மாவை ரெடி பண்ணி போட்டு கரைச்சி வச்சு போட்டு அதை தாளிக்கிறதுக்கு போவோம். இதுக்கு முதல் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போடணும். தண்ணியை சொல்ல மறந்தோம்.
ஓ தண்ணி தேவைன்னு தெரியும் தானே உங்களாது.
ம் கரைக்கிறேன்னு சொன்னது தானே.
ஆ
இங்கே ஒரு அளவான உப்பு போடுவோம். உப்பு இப்போ இருந்தால் நல்லா இருக்கு.
உப்பு கூடினாலும் அது குப்பையெல்லாம்
அது அது அளவுக்கு அதிகமாக வராது தானே மாவில். மஞ்சள் தூள், இந்த மஞ்சள் தூளை காணேன் ஃபுல்லாக கிடக்குற மாதிரி
கழுவி போடுங்க இன்றைக்கு.
நான் கூப்பிட்றேன். மஞ்சள் தூள் இதே மாதிரி இப்படி கிளக்கி விடுவோம் கையால். கையாலாம் கரைக்க போகிறேன். சுத்தமாக கழுவித்தான் வந்தேன் நான் கமெல்லாம் பட்டி.
இப்ப நிகங்கள் வழக்கையில தானே.
ம் வளர்க்குறையில தான் கரண்டியால் கலக்கினா என்ன இந்த கட்டியல் இருக்கும், அதனால கையால் கலக்கிறேன்.
ஆ
கொஞ்சம் தண்ணி இப்படி பார்த்தா கலக்கணும். அம்மா கொஞ்சம் காணாது
எடுத்துக்கொண்டு வர்றது.
இல்லை பாப்பா இருக்கு. உருளைக்கிழங்கு கொஞ்சமாக தானே கிடக்குது.
ம் உருளைக்கிழங்குல மிதிவடி என்று சொல்லி அச்சு வேலிக்க விற்கணும்.
ம் சூப்பராக
ஆமா சூப்பரா இருக்கும். எல்லா இடமும் பொதுவாக விற்பினும் அந்த அச்சுவேலி மிதிவடி ஒரு நல்லா இருக்கிறது.
இருக்கு. பருத்துற தட்டை வடை மாதிரி தான்.
ம் அச்சுவேலி மிதிவடி.
ம் நாங்கள் வச்சு கிடக்கு வச்சு வேலைக்காக அடிக்கணுமோ தெரியும்.
மிதிவடின்றது ஒரு சாப்பாடு. அச்சுவேலியில இருந்தாரும் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களோட மிதிவடியை பற்றி நீங்க சொல்லுங்க. நாங்கள் ஹாஸ்டல்ல இருக்க சாப்பிட்டு இருக்கிறோம். சூப்பர் டேஸ்ட்.
அப்பயே நல்லா இருந்தது. இப்போ நாங்களும் ஒரு நாளும் சாப்பிடல.
ம் அதால ம்
இந்த இப்பத்தைய ஆக்கள் பார்த்து போட்டு இங்க நல்லா கிடக்கு அப்படி மிதிவடி என்று சில நேரம் கேட்டாலும் கேட்பினா.
ஓ
சரி சார், சட்டி ஒருக்கா காட்டுங்க. இப்போ வெங்காயம் தாளிக்கிறதுக்கு முதல்ல அளவான எண்ணெயை விடுவோம். இதுக்கு நிறைய விடக்கூடாது, ஒரு அளவாத்தான் விட்டு தாளிக்கணும்.
எங்களோட காலநிலையை காட்டுனீங்களே வீடியோல.
நல்லா இருக்குண்ணே.
அப்படியே குளிர் காத்து அடிச்சு கொண்டு ஆனா மழை வரப்போது போலாம் கிடக்கு. மழைக்கு இது சுட சுட சாப்பிட்டு சூப்பரா இருக்கு. மழையா இருந்தா இது எல்லாத்தையுமே உண்டா போட போறோம் பொரிக்கிறதுக்கு. எல்லாமே உண்டா கிடந்து பொரியட்டும். அரை பருவம் தான் பொரிய போகுது, நல்லா பொரிய போகுது.
ஏன் அப்படி?
அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆ
இதுக்கு ஒரு சொட்டு உப்பை போட்டு நாங்கள் இப்படியே விட்டுட்டு உருளைக்கிழங்கு மசிப்போம்.
சரி.
பாருங்க, கொஞ்சம் இந்த உப்பு தான் போட போறோம். ஏன்னு சொன்னா உருளைக்கிழங்குக்கும் உப்பு போட்டு கிடக்குது, கரைச்சி வச்ச மாவுக்கும் உப்பு போட்டுருக்கு. இந்த ஆக உப்பு கூடிச்சேன்டா கதை சரி. சரி, இங்க வேணும்
ஏன் நீங்கள ஒவ்வொன்றுக்கு உப்பு போடுற நீங்கள்?
என்ன உருளைக்கிழங்கு கட்டாயம் உப்பு போட்டு தானே அவிக்கிறது, அவிக்கல.
ஆ
சரி, இந்த உருளைக்கிழங்கு மசிப்போம் முதல்ல கையால. அவன் நிறைய நிறைய டிசைன்ல எல்லாம் குரல் கொடுக்குறா வர சொல்லி.
வித்தியாசம் வித்தியாசமா.
அண்ணாண்டா இப்ப ரெண்டு ஆட்டுவேர், அண்ணா ரெண்டா அது ஒரு எண்ணங்கள்.
ம்.
என்ன இந்த அடுப்பு கிட்ட வந்துடுவான்டா பையன்.
பாடி பாடி ஆட்டு வர நானும் பிள்ளை சொன்னா சொல்லு கேட்கும்.
ம் சொன்னாட்டு யாருக்கு அஞ்சு மணிக்கு ஒழும்பிட்டேன். ரெண்டு பேரும் எனக்கு சுட்டியா நாலரைக்கு எல்லாம் அடிச்ச மாதிரி ஒழும்பிட்டேன்.
அப்ப கரைச்சல் இல்லை பிள்ளைகள் படிப்பு நேரங்கள்ல நாலு மணி கிளம்புங்க.
அது குழந்தை நேரத்துக்குலாம் இப்படி புறா நிற்கிறாங்க. எனக்கு ஆட்டி விடுங்க வெங்காயத்தை.
ஆ டேய், நீங்க சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறீங்களா?
சின்ன வெங்காயம் தான் கிடக்கு, பெரிய வெங்காயம் வாங்கு.
ம். சின்ன வெங்காயம் ரொம்ப இலையை விட அந்த சின்ன வெங்காய வாசம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ம் சின்ன வெங்காயம் வாசம் பாருங்க கொஞ்சம் இந்த அளவுக்கு. ஆனா நல்லா இப்படி எடுத்தா தான் உருட்டை நல்லா இருக்கும். கொஞ்சம் தண்ணி பிடிப்பா இருந்தா உள்ளர விட்டு தான் எடுக்கும். இப்ப அவிச்ச விட நம் டக்குன்னு எடுத்து வெளியில வச்சீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு மாப்பிடிப்பு தன்மையில வரும். இதை அப்படியே அங்கால வச்சுட்டு இந்த அளவுல மாதிரி பார்ப்போம். கொஞ்சம் ஒரு சொட்டு இதாண்டி கொண்டு வர வெந்து கொண்டு வர இப்ப பெருஞ்சீரகம் போட போறோம். முன்னுக்கே போட்டிருப்பேன்னு சொன்னா அண்டைக்கு நாள் இப்படி போட்டு கறி போட்டு பெருஞ்சீரகம். அப்ப அதனால இப்படி போறோம். கறினா இப்ப இந்த கைக்க வழுக்கட்டுறோம். இதோட நம்ம உப்பு கூட போட்டு செய்து ஓட்டணும்னு சொல்லுவோம்.
யார் அப்படி சொல்றாங்க?
உப்பு கூடினா கண்ட வெள்ள பொதுவாகவே இருவருக்கும் பிடிக்காது. புளி கூடினாலும் சாப்பிடலாம், உப்பு கூடினா சாப்பிடலாம்.
நீங்கள் கடுகு மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
கடுகு போடு வேண்டாம், கடுகு போட்டா ம் தச்சி கறிக்கு மட்டும் போடும்.
ஏன் வறுத்துட்டு நான் கடுகு. ஆ
இப்போ பாருங்க வெங்காயம் இந்த கட்டம் வர காணுமா, இப்பதான் டேஸ்டா இருக்கு. சில பேர் வாசம் வர மட்டும் விடுவினா எங்களுக்கு இப்படி அந்த கடிபட நல்லா இருக்கிற மாதிரி கிடக்கிறது. உள்ளியும் வெங்காயமும் ஓரளவுக்கு வெந்திருக்கும்.
ம்.
இந்த பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கட்டத்துக்கு தூளை போடும். தூளும் அளவா தான் போடுறேன். என்ன ரித்திக்கும் இது சாப்பிடுவாருன்னு நினைக்கிறேன். அப்ப தூளையும் ஒரு சொட்டு அளவா போடுறேன். உரப்பெல்லாம் சாப்பிடுவேன்.
இந்த இப்படி வந்துட்டு இல்லை. இதோட இப்போ உருளைக்கிழங்கையும் போட்டு
கட்டாயம் உருளைக்கிழங்கு அப்படி மசிக்கணும் என்ன?
ஓ மசிக்காம போட்டு இது இதுக்குள்ள வச்சு கிண்டுற மசிக்கிறேன்டா வெங்காயம் அஞ்சு நேரம் கறி நானும் கறிக வேப்பிரு முன்னுக்கே மசிச்சு வச்சோம்டா சுகம்.
ம்.
இந்த முடிஞ்ச வரைக்கும் நல்ல வடிவா கிளறி ஒன்றோட ஒன்று சேர்க்கணும். கடையெல்லாம் இப்படி சிவத்த கலர்ல இருக்காது உங்களுக்கு.
ஏன்?
அதே மஞ்சளும் நினைக்கிறேன் அந்த பச்சை மிளகாயில் அதுகளை போடுறது வந்து இல்லையா காரத்துக்கு உரைக்குமானா நிறம் வந்து இப்படி இருக்கிற இல்லை.
ம். ஓ, அது அந்த மாதிரி. என்ன சொல்லுங்க, நீங்க முந்தி வந்து வெங்காயத்தை வெளியில தானே எடுத்து ம குழைக்கிற நீங்கள் ஏன் இப்போ இப்படி செய்றீங்க?
ம் அது என்னன்னு சொன்னா தண்ணி பிடிப்பு இருந்தா இதுல கொஞ்சம் இழுத்து கொடுக்கும், இறுக்கமா வரும்.
ஆ.
மாவுக்கு போட அப்படியே இறுக்கமாவே இருக்கும். சரி பாருங்க கொஞ்சம் அப்படி ஒன்றோட ஒன்று வடிவா சேர்ந்துட்டுதல்லோ.
ம்.
இதை இப்படியே வளைச்சு நான் உருண்டை பிடிக்க போறேன். நீங்கள் கொண்டு போய் இந்த சட்டியை கழுவி கொண்டு வரேன்.
<laughs>
சரி ஒட்டு இது சும்மா நோமலா கழுவி போட்டு தானே என்ன விடுவாங்க இல்லாட்டி கரு.
சட்டியில பெருசா ஒட்டே இல்லை. ஓ, நார்மலாக கழுவலாம்.
சரி இந்த மாவு பாருங்க, இந்த பதத்துல வடிவா குழச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். கையால் எடுத்து காட்டையில என்ன கரண்டியாலாம் போட்டு போட்டு அப்படியே எடுக்க போறோம்.
ம்.
சரி இதை அப்படியே மூடிட்டு இதை நாங்கள் ஒரு அளவான சைஸில் உருண்டை பிடிக்க போறோம். அவாக்கு ஒரு இது கட்டி விட்டு கிடக்க அதை பிடிக்கிறதுக்கு அவ படும் பாடு. என்ன வருமானம் நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஆறு ஒன்பது கொஞ்சம் கூட தமிழ் ஒரு இரு இருபது
ம்
இல்லை இல்லை ஒரு பன் பதினஞ்சு வரும். அதுக்கும் குறைவோ?
ம்
நீங்கள் ரொட்டிக்கு அந்த கணக்கில் பிடிப்பீங்க.
கிழமை ரொட்டி தானே?
ம். நான் இவ சுட்ட ரொட்டி சாப்பிடல, இப்போ தான் நம்ம பொரிச்சு தந்தேன்.
நான் சுடையிலே அந்த ரொட்டி
அப்படி இருந்தும் மொத்தமாக தான் இருந்தது.
அதான் சுட்டது.
யார் சுட்டு? நான் இன்னும் ஒன்று தப்பினா நம்ம மொத்தமாக கிடக்கண்டு கிளச்சி விட்டுட்டோம்.
அப்பா அம்மா தான்
இப்போ பிறகு எனக்கு ரெண்டு மெல்லிசா பொரிச்சு தந்தோம்.
இன்னைக்கு அப்பாவுக்கும் ரெண்டை கொடுத்து விடு.
ஓ,
மிச்சான சாப்பாடு
அப்பாக்கு இதெல்லாம் விரும்பி சாப்பிடாது, வந்து பேசும் என்னத்துக்கு இதுன்ட்டு.
சும்மா சோத்தோட அப்பா உருளைக்கிழங்கு ஏற்கனவே குறைவு தான் சாப்பிட்றது.
ஆ, அதான் நல்லா இருக்கும்.
சும்மா சோத்தோட சாப்பிட நல்லா இருக்கு. சரி இதை இப்படியே வச்சுட்டு பாருங்க, நாங்கள் இப்போ அடுப்பு கிட்ட தான் போக போகிறோம். காட்டுங்க. இங்கே மா வந்து கிட்டத்தட்ட இப்படி பதத்திலான் இருக்கணும். ஆக தேவையில்லை, தண்ணியும் தேவையில்லை, ஆக இருக்கவும் தேவையில்லை.
அடுப்பை தாண்டி வர போறீங்க
அதான் நான் தள்ளி போடுறேன்.
சரியா? இதுக்குள்ள நாங்கள் இனி எங்கள்ட bonda போடுவோம். bonda இல்லை உருளைக்கிழங்கு.
இன்னும் bonda இல்லை.
ம் ரெண்டை போடும், மூண்டை போடும். சரியா? இது அப்படியே
அதை நல்ல ஒரு நீட்டாக செய்கிறீங்களா?
இல்லை, இதே கையால் எல்லாம் எடுத்து தான் நைஞ்சு போடும். அதுக்காண்டி தான்.
அதாலையா
ம்
அளவாக தான் பூசணும் நம்ம அவை
ம் வேணும்னா அப்படி மேலால சொட்டு சொட்டு விட்டு விடலாம். இந்த நல்ல கரண்டிகளை தடிப்பதன் காணையில் இதுதான் கிடைக்கும்.
கித்திக்கிண்ட கரண்டியோ
இல்லை இது தூள் போடு,
அட நான் வடிவான கரண்டியா இருக்குது.
அந்த போத்தலோட
ஆ
இன்னும் மட்டும் போடலாம், போடும்.
ம்.
இன்னும் மட்டும் வாங்கல போடலாம் போட. வேலைக்கா இல்லை வேலைக்கா சுட்டு விட்டா நல்லா தான்.
அப்படியே நீங்க புள்ளாய போட போறீங்க போல இருக்கு.
இன்னொன்று போட அங்கே இடம் கிடக்கு.
ம்
இடத்தை பார்த்து பார்த்து போட வேண்டியா. அளவான மஞ்சள் போட்டுருக்குறேன், பார்க்க வடிவா இருக்கு.
ம்
மஞ்சள் இல்லாம போனதெல்லாம் இப்படி வடிவா இருக்கு. பருப்புக்கு போட்டுட்டா அவனோட.
ஆ
நாங்கள் ஒருக்கா திருப்பி பார்ப்போம். திரும்புவோம். ஆ திரும்புது.
திரும்புதேன். அப்ப வெற்றிதான். ஆச்ச முட்டுப்படுது.
இது நாங்கள் எப்போ செய்து நாங்கள் இருக்கோம் கடைசியா?
ஒரு சுசியம் கேட்டவர் அப்பதான் சரி.
ஆ ஆ ஆ அதுக்கு பிறகு செய்யலை, bonda செய்யலை.
அதை பிறகு செய்யல நான் சுசியத்துக்கு
நான் ஒரு நாள் நாங்கள் குறைவு
ம் செய்கிற நாங்கள் குறைவு.
குறைவு குறைவு. ஏனென்றால் நேரமும் கிடைக்கல. ஆனால் சுசியம் செய்தால் நல்லா இருக்கும் போல. அங்கே பயரம் கிடக்கு.
ம்
நாங்கள் பார்த்தீங்களா அதை யோசிக்க.
அப்போ ஒரு சுசியத்தை ஒன்று செய்து விடலாம் என்ன நாளைக்கு.
நாளைக்கு செய்து சாப்பிடும் இனிப்பா. புது ஜனாதிபதி வார
ம்
இருந்தவருக்கு பிரியாவடிய கொடுத்து
சுசியத்தோட கொண்டாடுவோம்.
இருந்தவர் தான் திருப்பி வருவார் தெரியாது. அவரே நிக்கிறாரு இல்ல எலெக்ஷன்ல.
அது நீங்க கணக்கு கதைக்கிறீங்க, கொப்பிரைட்டில் நாங்கள் நாங்களும் சேர்ந்து தூக்குறோம் தூக்கப்படுறோம் தெரியும்.
எங்கிட்ட சாதாரண கதையை தானே கதைக்கிறோம். இப்ப நான் யாரு ஓட்டு போட போறேன்னு சொல்றேனே இல்லதான்
ஒருத்தட்டு பேரு சொல்லல. அப்ப நாளைக்கு எங்க விட்ட சுசியத்தோட கொண்டாட்டம் அறிவிப்பு.
கொண்டாடுவோம். அறிவு படுத்தினா தானே.
ம் யார் அறிவிப்பு கேட்டுட்டு தான் சுசியம் செய்யணும். கடலைப்பருப்பு சுசியமோ இல்லாட்டி உரைப்பு சுசியமோ.
நான் நல்ல பதமா வந்திருக்கு மாவெல்லாம். இந்த தொடவே ஆசை இருக்கு.
ம்.
ஒருக்கா செய்தேன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து தண்ணியா போட்டுது. அப்போ அது நொழ நொழண்ட மாதிரி போடும்.
ஆ. நான் ஒரு வடிவா எடுப்பேன்டா, நீங்க அதுக்குள்ள கொண்டு வந்து கொண்டு வந்து கரண்டி ஓட்டுறீங்க.
கருகுது இல்லை.
கரண்டி அப்படி திருப்பி வச்சு கொண்டு வைக்கிறீங்க.
சரி பாருங்க, கொஞ்சம் கோப்பைக்கு வந்து பேப்பர் போட்டு வச்சிருக்கேன்.
சூ
வேணும்னு சொன்னா எண்ணெய் இழுக்கிறதுக்காண்டி. இதுகள் கொஞ்சம் எண்ணெயை குடிக்கக்கூடிய விஷயம்.
ஆ
அப்போ அதுக்காண்டி பேப்பர் போட்டு வச்சாதான் நல்லா.
ஆமா சூப்பரா இருக்கு பாக்கு.
ஒன்று ரெண்டு விழுந்தாலும் எடுக்கலாது.
சும்மா தான் இருக்கு பாருங்க, எப்படி இருக்குண்டு. ஆ சூப்பரா இருக்கு.
பாக்கேவா எல்லாம் ஊறும்.
கதையை பார்க்க எப்படி இருக்குன்னு
ம்
இங்க நல்லா இருக்கு,
இனி சாப்பிடலாம் நல்லா இருக்கான்.
பார்க்க நல்லா இருக்கு. சு சுவை அப்படி இருக்கும் போல இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவேன் நான்.
ம் இல்லை கிழங்கு சாப்பிட்டு பார்த்து திருப்பி உப்பு போட்டது. ஆனால்
ஆ நான் சாப்பிட்டு பார்க்கிறேன். என்ன பாருங்க, ப பழுதாம கருப்படிக்காம இருக்குது.
கருப்படிக்காது. என்ன அதான் நான் அந்த திருப்பி திருப்பி கொண்டு இருக்கிறேன்.
ஆ
திருப்பி திருப்பி விட்டு கொண்டு இருந்தா கருப்படிக்காது.
கருப்படிக்காதா?
ஏன்னா கால்லாம் பக்கம் பிடிச்சு கொண்டே இருக்கு. அதான் நான் ஒரு நாள் குக்கிங் வீடியோ எடுத்தா அடுத்த நாளைக்கு எடுக்க விருப்பம் தான்.
கால் அப்படி ஏறிடுங்கண்ணே.
காலுளையும் காலுளையும் பக்கெட்.
ஆ ஓ நான் அன்றைக்கும் நான் ஏலாண்டு சொல்லிட்டு அங்கால போட்டேன்.
ம்
அப்போ என்ன புள்ள அப்படியே சுட்டு போட்டு மிச்சத்தை பார்ப்போமே.
ஓ சரி பாருங்க எப்படி சூப்பராக இருக்கண்டு. பதினோரு bonda எப்படி இருக்கு?
இப்போ இன்றைய கணக்கு பிழைச்சிட்டேன்.
ம்
இன்னும் வாசமா இருக்குது.
பாருங்க அந்த பேப்பரை பார்த்தீங்களா? இதுக்கு தான் வச்சேன் எண்ணெய் வடியுது.
ம்.
நல்லா எண்ணெய் வடிஞ்ச முடிய சாப்பிட வயிற்றுக்குள்ளையும் ஒன்றும் செய்யாது. சுட சுட சாப்பிட்டா தான் சிக்கன்.
ஆ இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடுவோம் என்ன.
ம் நேரங்களுக்கு சோத்தோடு சேர்த்து சாப்பிடலாம் நல்லா.
ம் ஒன்று எடுத்து பிச்சு காட்டுங்க ஒன்றும்ல.
சுடுற மாதிரி கிடக்கு.
அங்கால வாங்க.
இந்த இது ஆறுனது இதை சும்மா காட்டணும்.
ம்
அப்படி கிளம்புது.
ஆ ஆமாம் சூப்பராக இருக்கு.
வாசத்தை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு. என்ன இப்படி இறுக்கமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். நொழு நொழுப்பாக இருந்தால் இப்படி எல்லாம் பிக்க மாட்டீங்க. அப்படியே பிசிஞ்சு ஒன்று இப்படி அந்த ஒட்டு போடுற மாதிரி எல்லாம் இருக்கும்.
ம்
இது ம் அதுக்காண்டி தான்.
அதென்ன சட்டியில் போட்டு வறுக்கணும் அதோ.
மற்றது முடிஞ்ச வரைக்கும் உருளைக்கிழங்கு ஒரு ஆக கரியாம வச்சு விட்டா நல்லா இருக்கும்.
ம் சூப்பராக இருக்குது.
bonda வடிவா சுட்டு நாங்கள் சாப்பிட்டு காட்டினீங்களே.
சாப்பிட்டு காட்டில கொஞ்சம் ஆறட்டும் என்ன.
ஆ சரி, ஏன் சாப்பிட்டு காட்டுவான்னு தெரியும் தானே சாப்பிடுவோம். இவ்வளோ bonda நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம்.
ம் அதை வேற யார் சாப்பிடுறது எங்கள.
பிறவே நிறைய இருக்கா சாப்பிட்டு எல்லாம் காட்டிக்கொண்டு.
அப்போ நாங்கள் வந்து இந்த bonda வீடியோவை முடிச்சு கொள்ளுவோம்.
ஆ
இந்த வீடியோவில் கதைச்ச கதை எல்லாம் அடுத்தது எல்லாத்தையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. கமெண்ட்ஸை சொல்லுங்க நான் எப்படி என்று சொல்லு.
கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
சரி.
என்ன இப்படி இதே முறையில போண்டாயம் செய்து சாப்பிட்டு பாருங்க வீட்டுல. இதெல்லாம் ஒரு சின்ன வேலை.
ம் ம் ஓ
இப்ப நீங்க சமைச்சு முடிச்ச கையோட உருளைக்கிழங்கு அவிய போட்டா எங்களுக்கு எல்லாம் ஒரு அரை மணி நேரம் கூட பிடிக்கல. நான் டக்குன்னு முடிச்சு வெளியில ரெண்டாயிரம் ரெண்டு பேருக்கு எனக்கு கொஞ்சம் பேருக்கு அணிஞ்சது.
பாருங்க, உங்களுக்கு வேர்க்கவே இல்லை பாருங்க. அப்படி
சரி, இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம்.
அதான்.
ஃபுல்லாக பாருங்க, வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சாங்க எல்லாருக்கும் கொடுத்து எங்களுக்கு எங்களோட வீடியோ பார்க்க சொல்லுங்க.
ம் ம் அதான் சரி, ஓகே, நாங்கள் நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா.
சாமி.
நன்றி, பாய்.